எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூ தொண்ணூற்றி ஏழு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவது என்பது இது சமூக நீதி அரசு என்பது இந்த உதவியாளர் பணியை அமர்த்துவதன் மூலம் சமூக நீதி கொள்கைக்கு புறம்பாக இந்த அரசு செயல்படுகிறது திராவிட முன்னேற்றக் கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் தொகுப்பூதிய மதிப்பூதிய முறைகளை ஒழித்து சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம் வழங்கப்படும் அதோடு குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருந்தார்கள் மூவாயிரம் ரூபா தொகுப்பூதிய முறையில் பணி அமர்த்துவது என்பது இது சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது கடைநிலையாக தான் இந்த பணிக்கு வருகிறாங்க அதுவும் கடைநிலை சம்பளம் இது இந்த சம்பளத்தையே வந்து தொகுப்புதிய முறையில் வழங்குவேன் என்று சொல்லுவது இது ஒரு சமூக நீதி அரசுக்கு இது வந்து சரியானதாக இல்லை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கலைஞர் ஐயா மு கருணாநிதி அவர்கள்தான் சத்துணவு ஊழியலுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்தார் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஆட்சியை மீண்டும் வர வேண்டும் என்று நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு இது ஆனால் நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு ஒரு நாற்பத்தி ரெண்டு மாதங்களாகியும் எங்களுடைய கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றியதாக இல்லை அப்போ முப்பது ஆண்டு காலம் ஒரு கொத்தடிமை கூலி முறையில் நாங்கள் வேலை செய்து வந்து மீண்டும் அதே கொத்தடிமை கூலி முறைக்கு சத்துண ஊழியர்களை தள்ளுவது என்பது இந்த அரசுக்கு நல்லதல்ல என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் இந்த ஆணையை திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் பரிசீலனை செய்து இந்த ஆணை ரத்து செய்துவிட்டு சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் அமர்த்த ஆணை வெளிவரவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி சமூக நல இயக்குநர் அலுவலகம் முன்பாக மாநிலம் முழுவதும் இருந்து எங்களுடைய ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து மாவட்டங்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் தமிழக முதலமைச்சர் அறிவித்துள்ள எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையலர் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதிய முறையிலே அவர்களை பணியமர்த்துவது குறித்து எங்களுடைய மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி அதில் இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூ தொண்ணூற்றி ஏழு உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவது என்பது இது சமூக நீதி அரசு என்பது இந்த உதவியாளர் பணியை அமர்த்துவதன் மூலம் சமூக நீதி கொள்கைக்கு புறம்பாக இந்த அரசு செயல்படுகிறது ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் ஐம்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு கூடங்களில் பணியிடங்கள் காலியாக உள்ளது அமைப்பாளர் சமையலர் உதவியாளர் என்று அந்த ஐம்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களும் பத்து ஆண்டுகளாக நிறைவேற்ற அதை நிரப்பாமல் கடந்த கால தேர்தல் கால வாக்குறுதியிலே முன்னூற்றி பதிமூணாவது பத்தியில் தேர்தல் வாக்குறுதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்தால் தொகுப்பூதிய மதிப்பூதிய முறைகளை ஒழித்து சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியம் வழங்கப்படும் அதோடு குடும்ப பாதுகாப்பு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றெல்லாம் தேர்தல் வாக்குறுதியிலே அளித்திருந்தார்கள் ஆனால் தேர்தல் வாக்குறுதியை நிறை நிறைவேற்றாமல் ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் கழிந்த நிலையில் இப்பொழுது அவசர அவசரமாக ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு உதவியாளர் பணியிடங்களை மூவாயிரம் ரூபா தொகுப்பூதிய முறையில் பணி அமர்த்துவது என்பது இது சமூக நீதி கொள்கைக்கு எதிரானது ஏன்னா தொகுப்பூதிய மதிப்பூதிய முறை ஒழிப்பேன் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தார்கள் ஆனால் வந்த இந்த நாற்பத்தி ரெண்டு மாத காலத்தில் சத்துணவு திட்டத்திற்கு என்று ஒரு பெரிய எந்த விதமான ஒரு சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணப்படவில்லை ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது இந்த கிட்டத்தட்ட தனியார் மயத்து நோக்கி இந்த அரசு சென்று கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு அச்சம் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது வேலையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப குறைந்த சம்பளத்தில் அதுவும் கிராமப்புறத்தில் படித்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் கடைநிலையாக தான் இந்த பணிக்கு வருகிறாங்க அதுவும் கடைநிலை சம்பளம் இது இந்த சம்பளத்தையே வந்து தொகுப்பூதிய முறையில் வழங்குவேன் என்று சொல்லுவது இது ஒரு சமூக நீதி அரசுக்கு இது வந்து சரியானதாக இல்லை என்பதை தமிழ்நாடு சத்துணைய சங்கம் சுட்டி காட்டுகிறது அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அமைப்பாளர் பணியிடங்கள் ஒவ்வொரு அமைப்பாளரும் ஏறக்குறைய நான்கு ஐந்து மையங்களை பார்க்க வேண்டிய ஒரு அவல சூழல் ஏற்பட்டிருக்கிறது இப்படி தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய ஐம்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களை வைத்துக்கொண்டு சத்துணவு திட்டத்தை சிறப்பாக நிறைவேற்றும் என்று ஒரு புறத்திலே வந்து அரசும் அதிகாரிகளும் சத்துணவு ஊழியர்களை நிர்பந்தப்படுத்துகின்ற செயல் என்பது இருக்கிறது அந்த தொகுப்பூதிய முறையிலே வந்து பணியமர்த்தக்கூடிய ஊழியர்கள் ஏறக்குறைய இப்போ நாங்கள் வந்து சிறப்பு கால முறை ஊதியத்திலே வந்து பணியாற்றுகின்றோம் இந்த சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்ததே பார்த்திங்கன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைஞர் ஐயா மு கருணாநிதி அவர்கள்தான் சத்துண ஊழியலுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை கொண்டு வந்தார் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த ஆட்சியை மீண்டும் வரவேண்டும் என்று நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு இது ஆனால் நாங்களாக விரும்பி ஏற்றுக்கொண்ட அரசு ஒரு நாற்பத்தி ரெண்டு மாதங்களாகியும் எங்களுடைய கோரிக்கையை இதுவரை நிறைவேற்றியதாக இல்லை ஆனால் இந்த தொகுப்பூதிய முறை என்பது ஏற்க ஏற்கனவே காலை உணவு திட்டம் என்ற அடிப்படையில் மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக அந்த திட்டத்தை ஒரு புறத்திலே குறைந்த சம்பளத்தில் நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள் ஆனால் நாங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் பொழுது அரசுக்கு நிதி இல்லை என்று சொல்லி அரசுக்கு கூடுதலாக நிதி சுமை இருக்கிறது ஆகவே உங்கள் கோரிக்கை தற்போது நிறைவேற்றுவதில் தாமதம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் ஏறக்குறைய ஐநூறு கோடி ரூபாயை செலவு செய்து காலை உணவு திட்டத்தை அமு நடைமுறைப்படுத்துகிறார்கள் நாங்கள் வரவேற்கிறோம் காலை உணவு திட்டத்தை உண்மையிலே முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வரவேற்கக்கூடியது ஆனால் நிதி சுமை என்று சொல்லக்கூடிய அரசு கட்டடம் இருக்கக்கூடிய இடத்திலே கட்டடம் கட்டுகிறார்கள் பாத்திரங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே பாத்திரம் வந்து வாங்கி போடுகிறது அப்படி பல கோடி ரூபாய்களை தளவாட சாமான்கள் வாங்குவதற்கும் கட்டிடங்கள் வாங்க கட்டுவதற்குமாக அந்த நிதியை சத்துணவு காலி பணியிடத்தை நிரப்பி சத்துணவு ஊழியர்களிடமே அந்த காலை உணவு திட்டத்தை வழங்கியிருந்தால் இன்னும் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படாமல் நிதி சுமயம் இல்லாமல் எங்களுடைய கோரிக்கையால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம் ஆனால் அரசாங்கம் எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நிதி இல்லை என்று சொல்லி இன்னொரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் அந்த காலை உணவு திட்டத்திலே வந்து பணியாற்றக்கூடிய ஏறக்குறைய ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஊழியர்கள் உறவாசல் வழியாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் குறைந்த கூடிய ஆகவே இந்த அரசு என்பது ஒரு புறத்திலே வந்து காலை உணவு திட்டத்தை தனியார் திட்டத்தின் மூ மூலம் அதை உருவா நடைமுறைப்படுத்துவதும் இன்னொரு புறத்தில் தற்போது சத்துணவில் உள்ள அந்த சமையலர் உதவியாளர் காலி பணியிடத்தை தொகுப்பூதிய முறையிலே பணியமர்த்துவது என்பதும் ஒரு தனியார் மயத்தை நோக்கி இந்த திட்டம் செல்லுகிறதா என்ற ஒரு சூழல் இருக்கிறது போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம்தான் ஆனால் இது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்த தலைவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட இது வரைக்கும் இது போன்ற ஒரு தொகுப்புதிய முறையை இந்த அரசு புகுத்தும் பொழுது ஒரு எதிர்ப்பு குரலை கூட அந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் தரவில்லை என்பதுதான் மிக வேதனையாக இருக்கக்கூடிய விஷயம் அப்போ படிப்படியாக இந்த திட்டத்தை தனியார் மயம் என்ற முடிவிலே வந்து கொண்டு போகிறார்கள் அதாவது அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த அறுபத்தி அதாவது தொண்ணூற்றி அஞ்சு அந்த ஜீவோவில் பன்னெண்டு மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அதை வந்து அவர்களை சிறப்பு காலமுறை ஊதியமாக பணியமர்த்துவோம் என்று நாங்கள் இந்த சிறப்பு காலமுறை ஊதியம் வாங்குவதற்கு முப்பது ஆண்டு காலம் போராடி இருக்கிறோம் சிறப்பு ஆரம்பத்தில் மதிப்பூதியம் பெற்று அதற்கப்புறம் வந்து தொகுப்பூதியம் பெற்று அதற்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்திருக்கிறோம் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் வந்து ஏறக்குறைய ஒரு பதினாலு பதினைந்து வருடங்கள் தான் ஆகிறது அப்போது முப்பது ஆண்டு காலம் ஒரு கொத்தடிமை கூலி முறையில் நாங்கள் வேலை செய்து வந்து மீண்டும் அதே கொத்தடிமை கூலி முறைக்கு சத்துண ஊழியர்களை தள்ளுவது என்பது இந்த அரசுக்கு நல்லதல்ல என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓய்வூதியம் உலகத்திலே இல்லாத ஒரு ஓய்வூதியம் சத்துண ஊழியர்களுக்கு தான் வழங்கப்படுகிறது ரெண்டாயிரம் ரூபா இதை கூட எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கியவர் நமது முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் தான் எழுநூறு ஆறுநூறு ஐநூறு என்ற அடிப்படையில் சத்துணவு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டது ஆகவே சமூக நீதி காக்கின்ற இந்த கட்சி என்பது சத்துணவு ஊழியர்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் ஒரு மிக பிடிப்போடும் துடிப்போடும் இருந்த ஆட்சிதான் அந்த அடிப்படையில் தான் நாங்களும் இந்த ஆட்சி மீது மிக பற்று கொண்டுள்ளோம் ஆனால் இப்பொழுது வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க இந்த ரெண்டாயிரம் ரூபா கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தற்போது ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல அதாவது கிராமத்து கிராம கோயில் பூசாரிகளுக்கு அதே மாதிரி கிராமத்தில் உள்ள மருத சித்த மருத்துவர்களுக்கு அதே போன்று நம்முடைய அதாவது ஓய்வூதியம் அதாவது முதியோர் பென்ஷன் போன்றவற்றையெல்லாம் கடந்த கால எல்லாம் வந்து ஏற்றிருக்கிறாங்க ஆனால் சத்துணவு ஊழியர்கள் வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபா ஓய்வூதியத்தை ஏறக்குறைய எட்டு ஆண்டுகளாக வாங்கி வரும் உதாரணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு நூறுரூபான்னா கூட இன்றைக்கி ஒரு எட்டு கூடி கூடியிருக்கலாம் ஆனால் எல்லா துறைகளிலும் உள்ள ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து அந்த தொ தொகை என்பது கூடுதலாக வழங்கப்பட்டு வருகிறது ஆனால் சத்துணவு ஊழியர்களுடைய ஓய்வு பெற்று ஓய்வு பெற்ற பிறகு அந்த ரெண்டாயிரம் மட்டும்தான் எட்டு வருடமாக வழங்கப்படுகிறது அதனால் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடுகிறோம் ஆனால் அதற்கும் நிதி இல்லை என்று சொல்லி இந்த அரசாங்கம் கைவிரித்து சொல்லுகிறது அப்போ ரெண்டாயிரம் ரூபாய வச்சு ஒரு முதிய அதாவது அந்த ஓய்வு வயது என்பது தம்மை பராமரித்து கொள்ளுகிற வயது மருத்துவத்திற்கு ஏகப்பட்ட செலவு செய்யக்கூடிய வயது அந்த காலத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டாயிரம் தான் ஓய்வூதியம் என்பது இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஓய்வூதியம் அதையும் இந்த இருக்கின்ற இந்த பதினெட்டு மாத கா ஆட்சி காலத்திலாவது நிறைவேற்றி தருவார் என்று ஒரு நூறு சதவீதம் நம்பிக்கை எங்களுடைய சங்கத்திற்கு உண்டு நிறைவேற்றி தர வேண்டும் அதே அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு படித்து விட்டு ஏராளமான பேர் வந்து வேலையில் இருக்கிறாங்க சத்துணவு அமைப்பாளர் பணி என்பது ஏறக்குறைய இன்றைக்கி இருபதாயிரம் பணியிடங்கள் அமைப்பாளர் பணி காலி பணியிடமாக இருக்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பணியிடங்களாக இருந்தது இப்போது ஏறக்குறைய ஒரு எழுபத்தி எட்டாயிரம் பணியிடங்களாக சுருங்கி விட்டது பாதிக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இன்றைக்கு வந்து காலியாக இருக்கிறது போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வித்தகுதி சம சமையல் உதவியாளருக்கு கல்வித்தகுதி என்பது ஐந்தாவது பாஸ் ஆர் ஃபெயில் இருந்தாவே போதும் ஆனால் இப்பொழுது போட்டிருக்கிற அந்த ஜிவில் பத்தாவது பாஸ் அதாவது பாஸ் ஆர் ஃபெயில் அப்படி என்று சொன்னால் இந்த திட்டம் என்பது எந்த வழியில் செல்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை சமைப்பது ஏற்கனவே இருந்த ஜியோ அஞ்சு அஞ்சாவது அல்லது பாஸ் ஆர் ஃபெயில் இருந்தால் போதும் இந்த வேலையே வந்து உருவாக்கப்பட்டது வந்து கிராமப்புறங்களில் உள்ள தாய்மார்களுக்கு கணவனால் கைவிடப்பட்ட விதவை தாய்மார்களுக்கு அதுவும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த திட்டத்தில் வந்து நாம் ஏன் வந்து சிறப்பு காலமுறை ஊதியமாக இருந்தாலும் அது பரவாயில்ல சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு ஏன் நாம் அதை ஏற்று ஏற்று மன மகிழ்ச்சியோடு செய்கிறோம் என்று சொன்னால் வாழ்க்கை குறைவாக இருந்தாலும் அந்த சிறப்பு காலமுறை முறை ஊதியம் என்பது குறைந்தபட்ச வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்துகிறது இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து மலைப்படி உண்டு குளிர்கால குளிர்காலப்படி இருக்குது அதேபோன்று பார்த்திங்கன்னு சொன்னால் மாற்றுத்திறனாளிக்கான படியெல்லாம் உண்டு இந்த மூணாயிரமாக தொகுப்பூதியம் எடுக்கும் பொழுது எந்த படியுமே கிடையாது வெறும் மூணாயிரம் மட்டும் தான் அதுவும் பன்னெண்டு மாத காலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்கிறீர்களோ உங்களை வந்து மீண்டும் சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் வந்து பணியமர்த்துவேன் என்று அரசு சொல்லுகிறது நாங்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்திலிருந்து காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு செல்லணும்னு கோரிக்கை வைக்கிறோம் ஆனால் அரசாங்கம் எங்களை பின்னுக்கு இழுத்து தொகுப்பூதிய முறையிலிருந்து மீண்டும் சிறப்பு காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க ஒருவேளை அப்படி இருந்தாலும் இன்றைக்கு சுகாதாரத்துறையில் அந்த மருத்துவத்துறையில் எம்ஆர்பி செவிலியர்கள் இதே போன்று தான் அவங்க வந்து எல்லாம் வச்சு எடுத்தாங்க பன்னெண்டு மாதத்துக்கு பிறகு நிரந்தரம் செய்யப்படுவோம் என்று ஆனால் இதுவரை அவர்கள் நிரந்தரம் செய்யவில்லை போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையும் சத்துணவு திட்டத்திற்கும் வந்துவிடக்கூடாது ஆகவே இந்த ஜியோவை அரசாங்கம் பரிசீலனை செய்து திரும்ப பெற வேண்டும் திரும்ப பெற்று ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற இருப்பதைப் போன்று சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் தகுதி உள்ள பணியிடங்களை உருவாக்கி அவர்களை வந்து நேர்காணல் மூலமாக அரசு முறையான அறிவிப்பை செய்து அவளை பணியில் அமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இல்லை அதாவது அரசாங்கம் வந்து நிதி சுமை ஏராளமான நிதி சுமை இருக்குது அதனால் வந்து உங்கள் கோரிக்கையை வந்து நிறைவேற்ற முடியலன்னு சொல்கிறாங்க ஆனால் ஒரு ஐநூறு கோடி ரூபாய் வந்து காலை உணவு திட்டத்துக்கு போடுறாங்க அங்கே புதியதாக ஏறக்குறைய ஒரு லட்சத்து இருபதாயிரம் பணியாளர்கள் குறைந்த சம்பளத்தில் பணி அமர்த்துறாங்க இப்போ நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோன்னு சொன்னால் இந்த சத்துணையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி விட்டு அங்கே க அந்த அதற்கு செலவு செய்யக்கூடிய பணங்களை நிதியை ச இது சத்துண ஊழியர்களுக்கு கூட நிறைவேற்றினால் சிறப்பாக இருக்கும் ஏன்னா இப்போ வந்து புதுசாக பாத்திரம் வாங்க தேவையில்லை புதுசாக கட்டடம் கட்ட தேவையில்லை புதுசாக பணியாளர்களை உருவாக்க தேவையில்லை இருக்கிற காலி பணியிடத்தை நிரப்பினாலே காலை உணவை சிறப்பாக செய்ய முடியும் ஏனென்று சொன்னால் இன்றைக்கி சத்துண ஊழியர்கள் வந்து அவருடைய உழைப்பினால்தான் இன்றைக்கு உலகம் போற்றும் திட்டமாக சத்துணவு திட்டம் செழிப்படைந்து இருக்கிறது அது ஏன் அந்த திட்டம் வந்து செழிப்படை செழிப்படைவ இருக்கிறது என்று சொன்னால் வெறும் அது வந்து உணவு வழங்குவதால் மட்டும் இல்லை ஏறக்குறைய அந்த திட்டத்திலே ஒன்றரை லட்சம் பணியாளர்களுடைய குடும்பங்கள் அதில் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறது ஒன்றரை லட்சம் குடும்பங்கள் சார்ந்த உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆகவே அந்த அந்த திட்டத்திற்கும் வந்து உயிர் இருக்கிறது அப்போ அந்த காலி பணியிடத்தை நிரப்பிவிட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றலாம் என்று தான் சங்கம் கோரிக்கை வைக்கிறது அதாவது இப்ப என்னன்னு சொன்னா தற்போது அரசாங்கம் தொகுப்பூதிய முறை முறையிலே மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து சத்துணவு திட்டத்தில் உதவியாளர்களை பணியில் அமர்த்துவதாக தொகுப்பூதிய முறையில் அறிவித்திருக்கிறார்கள் இதை பரிசீலனை செய்து இந்த ஆணையை திரும்ப பெற்று ஏற்கனவே உள்ள நடைமுறையை பின்பற்றி சத் ஊழியர்களை வந்து பணியமர்த்த வேண்டும் குறிப்பாக இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பணியாளர்கள் அமர்த்துவதை சத்துணவு ஊழியர் சங்கம் வரவேற்கிறது அதேபோன்று சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் அவர்கள் வந்து பணியமர்த்தும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அதேபோன்று ஓய்வூதியம் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளாக பணியாற்றி ஓய்வு பெற்று செல்லக்கூடிய அந்த சத்துணவு ஊழியர்களுக்கு எங்களை போன்று சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய கிராம நிர்வாக உதவி அலுவலர்களுக்கு வழங்குவது போல் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பதை சிறப்பு காலமுறை வாங்கும் எங்களுக்கும் வந்து வழங்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கின்றோம் ஆமா இந்த ஆணையை திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் பரிசீலனை செய்து இந்த ஆணையை ரத்து செய்துவிட்டு சிறப்பு காலைமுறை ஊதியத்தில் அமர்த்த ஆணை வெளிவரவில்லை என்று சொன்னால் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி சமூக நல இயக்குநர் அலுவலகம் முன்பாக மாநிலம் முழுவதும் இருந்து எங்களுடைய ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் அனைத்து மாவட்டங்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் அப்பொழுதும் எங்களுடைய அந்த கோரிக்கைக்கு அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் அடுத்ததாக எங்களுடைய மாநில செயற்குழு உடனடியாக கூட்டி அடுத்த கட்ட இயக்கங்களுக்கு தொடர் இயக்கமாக அதை கொண்டு செல்வதென நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் ஒன்றியளவில் இதற்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து இந்த திட்டத்தை எதிர்த்து கோரிக்கை வடிவமைத்து ஒன்றிய அளவில் ஏறக்குறைய போன பதினோராவது தேதி வந்து பதினொன்று பன்னெண்டு எல்லா அனைத்து ஒன்றியங்களிலும் அனைத்து ஒன்றியங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் அதேபோன்று பதினெட்டாம் தேதி போன பதினெட்டாம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரிகளிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம் இந்த கோரிக்கையை நமது துறை அமைச்சர் முதல் நம்முடைய தலைமைச் செயலகத்தினுடைய எங்களுடைய தலைமைச் செயலாளர் கூடுதல் செயலாளர்களுக்கும் தற்போது இந்த ஆணையை வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக நலத்துறை இயக்குனர் அவர்களுக்கும் கடிதத்தின் மூலமாகவும் நேரடியாகவும் சென்று பலமுறை முறை காலி பணியிடத்தை நிரப்புவதற்கு இந்த கோரிக்கையை வைத்து நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் மனு கொடுத்து கேட்டதனுடைய விளைவு போராட்ட காலத்திற்கு போக வேண்டிய ஒரு சூழல் தள்ளப்பட்டிருக்கிறோம்